சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து கருத்துக்களை கேட்டு வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது சட்டமன்ற நிர்வாகிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை கேட்டு வருகிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணியை தீவிரப்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சட்டமன்ற தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய நிலையில் திமுக தேர்தல் பணிகளை விரைந்து மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இன்று இரண்டாவது நாளாக உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிர்வாகிகளுடன் ஒன் டு ஒன்னாக சந்திப்பு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாவட்டம் வாரியாக சென்று ஏற்கனவே அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்தித்து வந்த நிலையில் நேரடியாக தனித்தனியாக ஆலோசனை என்பது அண்ணா அறிவாலயத்தில் மேற்கொள்ளப்படும் என்று நடந்து முடிந்த பொதுக்குழுவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன்படி கடந்த பதிமூன்றாம் தேதி ஏற்கனவே மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஒன் டு ஒன் சந்திப்பு என்பது நடைபெற்றிருந்தது. இன்று இரண்டாவது நாளாக அந்த ஒன் டு ஒன் சந்திப்பு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்றைய பொறுத்தவரையிலும் பரமத்தி வேலூர், கவுண்டம்பாளையம், பரமக்குடி ஆகிய மூன்று மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். இன்று முதல் மாவட்ட நிர்வாகிகளுடன் இணைந்து மண்டல பொறுப்பாளர்களையும் முதலமைச்சர் சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பரமத்தி வேலூர் மற்றும் கவுண்டம்பாளையம் மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் பரமக்குடி மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோரும் இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக பேரூராட்சி, நகராட்சி உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் தேர்தலுக்கான பணிகள் தொடர்பாகவும் இருநூறு தொகுதிகளுக்கும் மேலாக வெற்றி பெறுவதற்கு திமுகவிற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ள வேண்டும், அதே போல கடந்த முறை தோல்வியடைந்த இடங்களில் இந்த முறை கூடுதலாக வெற்றி பெறுவதற்காக என்னென்ன நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும், அதே போல நிர்வாகிகள் வந்து நேரடியாக பொதுமக்களை வீடுகள் தோறும் சென்று சந்தித்து முப்பது சதவீத உறுப்பினர்களை அதிகப்படுத்துவது தொடர்பாக ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்து வெளியிட்டிருந்தக்கூடிய நிலையில் அது தொடர்பாகவும் உறுப்பினர்கள் அதிகமாக சேர்ப்பது, அதே போல வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்துவது, இருநூறு தொகுதிகளுக்கும் மேலாக திமுக வெற்றி பெறுவது உள்ளிட்டவை தொடர்பாக முதலமைச்சர் இன்று நிர்வாகிகளுடன் ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறார். இன்று முதல் நான்கு நாட்கள், அதாவது இருபதாம் தேதி வரையிலும் பன்னிரண்டுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள், அதே போல மண்டல பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நான்கு நாட்கள் கள ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக அடுத்த மாதமும் மீண்டும் இந்த நிர்வாகிகள் சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.